என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 13/9/2025 சனிக்கிழமை நமக்கு காலை 11:34 வரைக்கும் சஷ்டி இருக்கிறது. பகல் 2:40 வரைக்கும் கிருத்திகை இருக்கிறது. நல்லா தெரிஞ்சுக்கிற மக்களே, இந்த சஷ்டியும் கிருத்திகையும் முடியக்கூடிய நாள் ரெண்டும் சேர்ந்து எப்பயாவது ஒரு வாட்டி தான் வரும். அப்படி நமக்கு இந்த சனிக்கிழமை 13/9/2025 தேதி வந்திருக்கு. அப்போ காலையில் கோவில் இருக்கிற நேரம் கண்டிப்பாக ஒரு 11 மணி வரைக்கும், 11:30 மணி வரைக்கும், பெரிய கோவில்கள்லாம் 12 மணி வரைக்கும் இருக்கும். உங்கள் ஊரில் முருகனுடைய கோவில் எத்தனை மணி வரைக்கும் காலையில் நடந்திருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. அன்னைக்கு காலையில் போய் வெற்றிலை களிப்பாக்கு 2 வாழைப்பழம், செவ்வாழைப்பழம் ரொம்ப விசேஷம். 10 நிமிடம் முருகனுக்கு முன்னாடி அமர்ந்து மனம் உருகி பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அந்த பிரார்த்தனை 100% உங்களுக்கு பலன் தரும்.